THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. tamil சினிமாவின் இசை பயணத்தில் தனது கம்பீரமான குரலால் தனி முத்திரை பதித்தவர் இசைக்கலைஞர் டி எம் சவுந்தரராஜன். அவரது புகழ் உலகம் முழுவதும் பரவியிருந்தாலும் தனது தந்தையை பற்றி யாரும் அறிந்திராத சில தனிப்பட்ட நினைவுகளை அவரது மகள் மல்லிகா மனம் திறந்து ஒரு யூடியூப் பக்கத்தில் நேர்காணலில் பகிர்ந்துள்ளார். தனது தந்தையின் பழைய வீட்டை சுற்றி பார்க்கும் அனுபவத்துடன் அவரது எளிமையான வாழ்க்கை முறையையும் பல திறமைகளையும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். சென்னை மந்தவெளியில் அமைந்துள்ள டி எம் சவுந்தரராஜன் சாலையில்தான் அவரது வீடு இருக்கிறது. தனது தந்தையின் பெயரிலேயே சாலை இருப்பது குறித்து பெருமைப்பட்ட மல்லிகா முதலமைச்சரிடம் அவரது சகோதரர்கள் கோரிக்கை வைத்ததன் பேரில்தான் இந்த பெயர் பலகையில் வைக்கப்பட்டது என தெரிவித்தார். வசந்தம் மாளிகை என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த வீடு தனது தந்தைக்கு மிகவும் அதிர்ஷ்டமான இடம் என்று அவர் குறிப்பிடுகிறார். தனது முதல் சம்பாத்தியத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த வீட்டை டி எம் எஸ் வாங்கினார். பின்னர் இரண்டாயிரத்தி மூன்றில் இந்த பழைய வீடு பிளாட்டாக மாற்றப்பட்டாலும் அதன் மூல அமைப்பை மாற்றாமல் பாதுகாத்துள்ளனர். வீட்டின் முகப்பில் உள்ள பழமையான தூண்கள் மற்றும் வட்ட வடிவ கிரில் வேலைப்பாடுகள் இன்றும் அப்படியே இருக்கின்றன. மேலும் தனது தந்தை இந்த நிலத்தை வாங்கிய காலத்திலிருந்தே இருக்கும் ஒரு பழங்கால கைப்பம்பும் வீட்டில் முற்றத்தில் உள்ளது. முருகப்பெருமான் மீது அளவற்ற பக்தி கொண்ட டி எம் எஸ் வீட்டிற்கு வெளியே முருகன் சிலை ஒன்றும் நிறுவப்பட்டுள்ளது. டி எம் எஸ் ஒரு சிறந்த பாடகர் என்பதை தாண்டி அவர் ஒரு பன்முக திறமைசாலி என்பதை மல்லிகா வியப்புடன் பகிர்ந்து கொண்டார். கடின உழைப்பாளி மற்றும் மிகவும் எளிமையான மனிதர் அவர். வீட்டில் எலக்ட்ரீஷியன், பிளம்பர் போன்ற வேலைகளை கூட தானே செய்து கொள்வாராம். மேலும் தனது குடும்பத்தினருக்கு முடிவெட்டும் ஒரு முடித்திருத்தும் தொழிலாளியாகவும் அவர் இருந்துள்ளார். தனது குழந்தைகளுக்கும் அவரே முடிவெட்டுவார், மொட்டை கூட அடிப்பார் என்று மல்லிகா கூறுகிறார். ஆடம்பரமான வாழ்க்கை வாழக்கூடாது என்று தனது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்த அவர் மிகவும் சிக்கனமான வாழ்க்கையையே விரும்பினார். டி எம் எஸ் தனது வீட்டு கடமைகளை செய்வதோடு சிறந்த சமையல்காரராகவும் திகழ்ந்துள்ளார். அவர் மிளகு, சீரகம் மற்றும் கருவேப்பிலை சேர்த்து செய்யும் ரசத்திற்கு அவரது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு இருந்துள்ளது. இறுதியாக டி எம் எஸ் தனது மகள்களுக்கு விரைவில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். அதன் காரணமாகவே மல்லிகா தனது பதினேழாவது வயதில் திருமணம் செய்து கொண்டதாக தெரிவித்தார். மொத்தத்தில் டி எம் எஸ் ஒரு சிறந்த பாடகர் என்பதை தாண்டி ஒரு நல்ல மனிதராகவும் நேர்மையான தலைவராகவும் வாழ்ந்தார் என்பதே அவரது மகள் மல்லிகாவின் இந்த நேர்காணல் மூலம் தெரிகிறது. அவரது பாடல்களுக்காக மட்டுமல்ல, அவரது ஒட்டுமொத்த வாழ்க்கைக்காகவே அவரது பெயர் என்றும் நிலைத்து நிற்கிறது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.